Hello friends, welcome to Rithik family. Rithik family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டூ மந்த்ஸில் நான் இவ்வளோ காயின்ஸு சேர்த்து வச்சுருக்கேன், சேவிங்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த காயின்ஸில் எவ்வளோ அமௌண்ட் இருந்ததுன்னு சொல்லி நம்ம இப்போ கவுண்ட் பண்ணலாம். ஷாப்பில் இருந்து பத்து ரூபா அஞ்சு ரூபா காயின்ஸ் கிடைக்கும்ல, அதையெல்லாம் தனியாக கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி நான் ஒரு உண்டியலில் போட்டு சேர்த்து வச்சுருந்தேன். என்னோடய பாப்பாக்காக டேர்ம் ஃபீஸ் கட்டுறதுக்காக நான் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இதில் பத்து ரூபா காயின்ஸு, இருபது ரூபா காயின்ஸு, அஞ்சு ரூபா காயின்ஸ் எல்லாமே இருக்குது. இது தனித்தனியாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி கவுண்ட் பண்ணலாம். நான் இந்த மாதிரி பத்து ரூபா காயின்ஸ் எல்லாம் நூறு நூறுரூபாயாக பிரித்து வச்சுருக்கேன். அப்போ நமக்கு கவுண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல, அதனால் பத்து பத்து காயின்ஸாக எடுத்து பிரித்து வச்சுருக்கேன். அதே மாதிரி அஞ்சு ரூபா காயின்ஸையும் நூறு நூறுரூபாவாக எடுத்து தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கேன். டோட்டலாக எனக்கு இந்த காயின்ஸில் எவ்வளோ கிடச்சிது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அந்த வீடியோவில். எனக்கு வந்து டேர்ம் ஃபீஸ் கட்டுறதுக்கு செவன் தௌசண்ட் தேவைப்பட்டது. நம்மளால் திடீர்னு செவன் தௌசண்ட் ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல, அதனால் நான் இந்த மாதிரி டெய்லி எடுத்து வச்சுருந்தேன். பாப்பாவுக்கு வந்து த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து டேர்ம் ஃபீஸ் கட்டணும். நான் அதனால் டெய்லி நம்மளால் எவ்வளோ முடியுதோ அந்த காயின்ஸை எடுத்து போட்டு நான் சேவிங்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். லாஸ்ட்டாக எனக்கு இந்த சேவிங்ஸ் எல்லாம் என்ன கிடச்சிது அப்படின்னா சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் கிடச்சிதுங்க. இதோட தௌசண்ட் மட்டும்தான் நான் போட வேண்டியது இருந்தது. அதனால் என்னால் ஈஸியாக பாப்பாவோட டேர்ம் ஃபீஸை கட்ட முடிஞ்சது. என் பையனும் நானும் காயின்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறேன்னு சொல்லி அவனும் எடுத்து வச்சுட்டு இருந்தான். பசங்களுக்கு இந்த மாதிரி நம்ம சேவிங்ஸ் பண்ண சொல்லி கொடுத்தா நல்லா அவங்களும் சேவிங்ஸ் பண்ண கற்றுப்பாங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் நான் தௌசண்ட் தௌசண்டாக பிரித்து வச்சுட்டேன். அப்போ தான் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் தௌசண்ட் தௌசண்டாக தனித்தனியாக பேக் பண்ணி ஆறு பேக்கெட் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு ஈஸியாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Rithik family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.